நான் சொல்லியிருந்தேன், என்னோட rose பிளான்ட் வந்து பூத்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இன்றைக்கி எல்லா செடியும் எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னப்பல இந்த pink rose பாருங்கள், இது பூக்கும்பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். ஒரு சின்ன செடியில் கண்டினியூஸாக எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்கள்.
நான் வாங்கிட்டு கேக் வாங்கிடுவேன்.
4 பூ 5 பூ பூத்துருக்கு. இது ஒரு சின்ன செடி தாங்க. இது இன்னும் பெருசாக வளர்ந்துச்சு அப்படின்னாக்கா இன்னும் நிறைய பூ பூக்கும். பாருங்க, இதில் பெரிய கிளைகள் கூட எதுவும் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பன்னீர் ரோஸோட செடி தான். அது வந்து அந்த தொட்டி பக்கத்தில் இருக்கவே நமக்கு அந்த செடி பெரிய செடி போல இருக்கு பாருங்க. ஒரே ஒரு கிளை தான் இருக்கு. அந்த கிளைய சுற்றி தான் வந்துட்டு இவ்வளோ பூ பூத்துருக்குங்க. ஒவ்வொரு கிளைக்கு நடுவுலையும் பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு பூ பூத்துருக்கும். இந்த போல் பூ பூக்கிறதுக்கு வந்துட்டு நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன், நம்ம வந்து செடியை பராமரிக்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஈவினிங் டைமில் வந்துட்டு இந்த போல் பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எவ்வளோதான் நமக்கு மனசில் கவலை இருந்தாலும் அவ்வளோ ஃப்ரீயாக இருப்போம். பாரு, நான் இந்த பூ பூத்த உடனே நான் உங்களுக்கு லைவ் போடுறேன் அப்படின்னா அதுக்காக தான் இந்த லைவு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் மொத்தமே ஒரு 4-5 rose பிளான்ட்டு தான் வச்சுருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் நான் வந்துட்டு ரோஸ் செடியெல்லாம் எங்கே வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மாமா வந்து தோட்டத்துக்கு ரோஸ் செடி வாங்குறதுக்காக போகிறாங்க. நான் புது வெரைட்டி எதனா இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அது வந்த உடனேயும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒசூரில் வாங்கினது தான். பாரு
இல்ல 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 இல்ல.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிளையில வந்துட்டு பூ பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செடிக்கு தேவையான சத்தை வந்துட்டு வேர்ல கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தான் இதுக்கு பெருசாக வந்துட்டு rose பிளான்ட் வந்து மற்ற பிளான்ட் மாதிரி அதிகமாக வந்து பராமரிப்பு செடி கிடையாதுங்க. நீங்கள் இது போல் நாட்டு ரோஸ் வாங்கி வச்சிங்கன்னா அதுக்கு பராமரிப்பு தேவையே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் டெய்லி வந்துட்டு நறுக்கிற காய்கறி கழிவுகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து போட்டிங்கன்னா பரவாயில்ல. இங்க பாருங்க, நான் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள் வேஸ்ட்டை தான் கொண்டு வந்து போடுவேன். இதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக எந்த மருந்துமே போட்டது கிடையாது. ஒரு சின்ன தொட்டியில் இது பாருங்க எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன தொட்டி தான். ஆனால் இவ்வளோ பெரிய செடியாக வளருதுன்னா இதுக்கு வந்துட்டு நம்ம அந்த காய்கறி கழிவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் இது வந்துட்டு பூ வந்துட்டு இந்த போல் பூக்க ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக நீங்கள் வந்துட்டு எந்த மருந்துமே வாங்க தேவையில்லைங்க. நான் சொன்ன அந்த pink rose இதுதான் பாருங்க, எவ்வளோ சூப்பராக பூத்திருக்கு. 4-5 பூ பூத்திருக்கு பாருங்க. இது நாளைக்கு பூத்துரும். இங்க பாருங்க, நான் முந்தைய நாளே சொல்லியிருந்தேன் இது வந்து 2 நாளில் பூத்த உடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு லைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேபி பிங்க் வந்துட்டு ஈவினிங் டைமில் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாசமும் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ஒரு 4 பிளான்ட்டு தான் வச்சுருக்கேன். அந்த 4 பிளான்ட்டுமே பார்த்தீங்கன்னா சரியாக பூ பூத்து குலுங்கிட்டே இருக்கும். எப்பயுமே நான் வந்துட்டு பூ வாங்கவே மாட்டேன். இது வந்து தினம் பறிக்கிற பூங்க. இந்த பன்னீர் ரோஸ் மட்டும் நம்ம வந்துட்டு டெய்லி பறிச்சிடணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து பூத்து கொட்டிடும். நேற்று பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி மொட்டா இருந்துச்சு.
இந்த மாதிரி மொட்டு நேற்று இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக வந்து பூத்து முடிச்சிருச்சு. இது நீங்கள் நாளைக்கு பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டிங்கன்னா மொத்தமும் உதிர்ந்து கீழே கொட்டிடும். ஆனால் இந்த மாதிரி ரோஸை பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே செடியிலே விட்டீங்கனாலும் அது பூத்துக்கிட்டே தான் இருக்குமா தவிர உதிர்ந்து கீழே கொட்டாதுங்க. உங்களுக்கு வந்து தேவையானப்போ பூ பறிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பெங்களூர் ரோஸ் அந்த மாதிரி வந்துட்டு செடி வச்சிங்கனாக்கா ரொம்ப நாள் பூக்கும். அண்ணானே சாமி பூஜைக்கு தேவை அப்படின்னாக்கா இந்த மாதிரி ரோஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பூ பார்த்தீங்கன்னாக்கா தினம் பூக்கும், நிறைய பூக்கும். இது வந்து தினம் பூக்காதுங்க. இப்போ நான் இந்த பூவெல்லாம் பறிச்சிட்டேன்னா அப்படின்னாக்கா சைடில் பார்த்தீங்கன்னா கிளை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இது மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு 4 வாட்டி 5 வாட்டி அப்படி தான் பூக்கும். ஆனால் பன்னீர் ரோஸ் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் பறிக்க பறிக்க செடியில் வந்து பூ இருந்துக்கிட்டே இருக்கும். தினம் ஒரு 5 பூ 6 பூ நீங்கள் கண்டிப்பாக பறிக்கலாம் ஒரு செடி வச்சிங்கனாக்கா. இது வந்துட்டு புது செடி. இந்த செடி வச்சு ஒரு 6 மாதம் இருக்கும். ஆனால் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பழைய செடி. இது பாருங்க, ஒரு சின்ன தொட்டியில எவ்வளோ பெருசாக படர்ந்து இருக்குன்னு சொல்லிட்டு இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான். இதில் தினமும் எங்களுக்கு பூ பூத்துட்டு தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி துளிர் விட்டுட்டே இருக்கும், பூ பூத்துட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம பூஜைக்கு பூச்செடி வந்து வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வைக்க வேண்டியது பன்னீர் ரோஸ் தாங்க. மற்ற ரோஸ் வச்சோம்னாக்கா நமக்கு வந்துட்டு அவ்வளோ பூ கொடுக்காது. தினம் பூ கொடுக்கணும்னா நீங்கள் ரெண்டே செடி மாடியில் வச்சிங்கன்னா போதும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தி வைங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் வைங்க. கடையில் போயிட்டு நீங்கள் விசேஷ காலத்துக்கும் சரி எப்பயுமே பூ வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம விசேஷ காலம் நிறைய வருதுன்னா பூக்களோட விலை வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு தெரியும். நேற்று ஒரு முழம் பூ பார்த்தீங்கன்னாக்கா 60 ரூபா சாமந்தி பூ. அதே சாமந்தி பூவை வந்துட்டு நான் எப்படி வந்து வீட்டில் செலவே இல்லாமல் நம்மளே வந்துட்டு நாற்று விட்டு நடுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். லைவ்ல தான் போட்டிருந்தேன். நான் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணல. அந்த சாமந்தி பூ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு எப்படி போடுறதுன்றதையும் நான் உங்களுக்கு லைவ் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான் பன்னீர் ரோஸு. இங்கே பாருங்க, மேலே இருந்தது வந்துட்டு மல்லி செடி. இது மல்லி செடி வந்துட்டு நம்ம ஒத்த அடுக்கு நல்ல மல்லி தான் பூத்துட்டு இருந்தது. ஆனால் இதுக்கு நடுவில் பார்த்து காய்கறி கழுவி எடுத்துட்டு வந்து போடும்போது ஒரு சாத்துக்குடி மரம் வந்துட்டு சைடில் வளர்ந்துருச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மல்லி செடியோட க்ரோத் வந்து சரியில்லை. ஏன்னா இது வந்துட்டு சின்ன க்ரோ பேக். இது வந்து நான் இப்போ வந்து செடியை மாற்றி வச்சேன் அப்படின்னாக்கா இந்த மல்லிப்பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த மல்லிப்பூ முல்லைப்பூலாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது ரெண்டத்தை விட ஏன் ரோஜா நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தோன்னாக்கா மல்லி முல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு பூக்கிற பூங்க. மல்லி முடிஞ்ச உடனே முல்லை பூக்கும், முல்லை முடிஞ்ச உடனே காக்கட்டான் பூ பூக்கும். ஆனால் ரோஜா பூ அப்படி கிடையாது. உங்களுக்கு லைஃப் லாங் பூ வேணும், பூத்துக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வைங்க. ரோஸ் வாங்கும்போது நான் திரும்ப சொல்கிறது தான், நாட்டு ரோஸ் வாங்கி வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்துட்டு தினம் பூ பறிக்க முடியுங்க. பாரு, நான் ஒரு செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். இந்த ஆல்ரெடி இந்த செம்பருத்தி செடி வந்துட்டு நான் காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, இந்த மருதாணி செடியில தான் வச்சுருந்தேன் நான். இந்த மருதாணி செடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. அதனால் அந்த செம்பருத்தி செடி வந்துட்டு வளர வழி இல்லை அப்படின்றதுனால நேற்று தான் அந்த செடியை பிடுங்கி நான் வந்துட்டு வேற ஒரு பக்கெட்டில் வச்சுருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, செம்பருத்தி செடி ஒன்று வச்சுருக்கேன். நான் ரெண்டே ரெண்டு செடி தான் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு செடியிலையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தினம் பூ கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா நான் வெள்ளிக்கிழமை பூஜை நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து பூ வாங்கவே மாட்டேங்க. எப்பயும் என் தோட்டத்தில் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, அதுலேருந்து பிடுங்கி தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடியை வந்துட்டு இங்கே வச்சுருக்கேன். இதை ஏன் வந்துட்டு நான் இங்கே வச்சுருக்கேன், மேலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த செடி பாவக்காய் கொடி படர்ந்துருக்கு, அதுக்கு கீழே தான் இதை வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தொட்டியிலேருந்து பிடுங்கி எடுக்கும்போது அதனோட வேர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆகிருக்குங்க. அது வந்து சர்வைவ் ஆகிறதுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் வந்து நிழல் வாக்கில் இருக்கணும். வெயிலில் பட்டோம்னா கண்டிப்பாக வாடி போயிடும். அதனால எப்பயும் நீங்கள் புது செடி நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா கூட புது செடியை வந்து மாற்றும் போது ஒரு 3 நாள் 4 நாள் பார்த்தீங்கன்னா நிழல் வாக்கில் வைங்க. அப்போ தான் அது வந்து டக்குன்னு வேர் பிடிச்சி சீக்கிரமாக உங்களுக்கு துளிர் விடும். இது பாருங்க, நான் வல்லாரைக்கீரை வச்சுருக்கேங்க. வல்லாரைக்கீரை நான் ஆல்ரெடி சொன்னது தான். இது எல்லார் வீட்லேயுமே டெரஸ் கார்டனில் கூட வளர்க்கக்கூடிய ஒரு ஈஸியாக வளர்க்குற மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பிளான்ட்னா இதுதாங்க. நீங்கள் ஒரே ஒரு இந்த நீங்கள் வல்லாரைக்கீரை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னாக்கா அந்த கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா தண்டு போல் ஒன்று இருக்கும், மெலிசா. அதை பாருங்க, இந்த மாதிரி தண்டு போல இருந்துச்சு அதனா அதை கிள்ளி நீங்கள் ஒரு மண்ணு தொட்டியில் நட்டு வச்சிங்கன்னா இது ஃபுல்லாக படர்ந்துருங்க. நான் இதை நடும்பொழுது உங்களுக்கு காமிச்சேன். இந்த போல் ஒரு சின்ன கொடி இவ்வளோ தூரம் தான் இருந்துச்சு. இதை எடுத்துகிட்டு வந்து தான் நான் நட்டேன். இந்த பிளான்ட்ல வந்து நான் ஒரு வாரத்துக்கு எப்படியும் 2 முறை நான் இதெல்லாம் பறிச்ச கீரை தான். 2 முறை நான் கீரை பறித்து நம்ம வந்து வல்லாரைக்கீரை துவையல் வந்து அரைச்சிடலாம். இந்த வரைக்கும் பாருங்க அதனோட தண்டு. நீங்கள் கீரை கடையில் போனீங்கன்னா இந்த மாதிரி தண்டு கீழே இருந்ததுன்னா கூட எடுத்துகிட்டு வந்து நட்டு வைங்க. இது பாருங்க, வேர் அது பாட்டுக்கு விட்டு அது ஃபுல்லாக படர்ந்து வந்துடும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் அகலமாக இப்படி அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் நட்டு வைங்க. ஆனால் வந்துட்டு சின்ன லென்த்தாக இருக்கிற பாத்திரத்தில் நட்டிங்கன்னா அது வந்துட்டு படராதுங்க. ஏன்னா இது வந்து சல்லி வேர் தான், ஆணி வேர்னா தான் நம்ம வந்துட்டு நீளம் அதிகமாக இருக்கிற பக்கெட்டில் நடலாம். இது அகலமாக இருக்கிற டப்பில் நட்டிங்கன்னா நிறைய வந்துட்டு இலை விடும். நம்ம பறிச்சு பறிச்சு எப்பயுமே துவையல் அரைச்சிட்டே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி. இது வந்து பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிருது. நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன், அதனால என்னால் செடி வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்ட்டு. இங்கே பாருங்க, பூச்சி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இந்த போல் ஆயிடுச்சு. இது ஆக்சுவலி நான் இன்னும் ஏன் இப்போ இது பிடுங்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா முள்ளங்கி வந்துட்டு முத்திடுச்சு. அதனால இதுக்கு வந்துட்டு நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது கிடையாது. நம்ம சாம்பார் வைக்கும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சோம்னா வாசம் சூப்பராக இருக்கும். அதனால சரி நாளைக்கு நாளை மறுநாள் வந்து பறிச்சிடலாம் அப்படின்றதுக்காக விட்டுருந்தேன். பாருங்க, நான் இந்த பாவக்காய் செடியும் சொல்லியிருந்தேன். தினம் வந்துட்டு பாவக்காய் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் ஊருக்கு போனதுல பார்த்தீங்கன்னா மொத்தமாக காஞ்சி போச்சு, தண்ணி ஊற்றாம. இதுலேருந்து நான் விதையும் எடுத்து வச்சிருக்கேன், காட்டுறேன் பாருங்க.
நம்ம ஒரு செடியை வந்துட்டு பராமரிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்துட்டு முதல்ல காய்க்கிற காயை வந்துட்டு நம்ம எப்பயுமே விதைக்காக விட்டுருங்க. அதுதான் நேர்த்தியான விதை. இது வந்து அந்த குட்டி பாவக்காய் சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நான் விதைக்காக வச்சுருக்கேன், காய வச்சு வச்சுருக்கேன். அடுத்த ஈல்டுக்கு நம்ம வந்துட்டு இதுலேருந்து எடுத்துக்கலாம். காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி தெர்மாக்கோல் டப்பாலாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, இங்கே பாருங்க, நம்ம கடையில் போய் ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தண்டை எடுத்து இந்த மாதிரி நட்டு வச்சிங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு தேவையான கீரைகள்லாம் இதுலேயே கொடுத்துக்கலாம். இந்த ஒரு கீரை தான் போட்டு கடையணும் அப்படின்னு இல்லைங்க. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4-5 கீரையை ஒன்றா சேர்த்து அப்படியே கூட்டு போல் வச்சோம்னா கூட சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் செலவு எதுவுமே பண்ணல. கீழே வந்துட்டு தெருவில் இருக்கிற மண் அள்ளிட்டு வந்து ஏசி பாக்ஸ் தெர்மாக்கோல் பாக்ஸில் மண் கொட்டி இந்த தண்டை வந்து நட்டு வச்சேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எப்படி பார்த்தாலும் 2 வருஷத்து பிளான்ட்டுங்க. இதில் நான் கீரை பறிச்சுட்டே இருப்பேன், அது காய்ச்சிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்லாம் செய்கிறவங்க அப்படின்னாக்கா அந்த கறி தண்ணி மீன் தண்ணியெல்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்றுங்க. ஏன்னா அதுக்கு தேவையான சத்தம் நம்ம வந்து தரையிலேருந்து அதை எடுத்துக்காது. அதனால வந்துட்டு நம்ம தான் கொடுக்கணும். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னாக்கா பிரணீத் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, தாமரை செடி வந்துட்டு எப்படி நாங்கள் விதையிலேருந்து வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிரணீத் வந்துட்டு இது போட்டிருந்தான். இங்கே பாருங்க, தாமரை செடி வந்துட்டு இப்போ இலையும் விட்டுடுச்சுங்க. இதனோட வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு இது எப்படி விதையிலேருந்து வளர்த்தோம் அப்படின்ட்டு காட்ட முடியாது. இப்போ இது ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாங்க. ஆனால் வந்துட்டு போடும்போது ஒரு 4-5 விதை வந்துட்டு தேய்ச்சி போட்டோம்னா தான் ஒரு 2-3 விதையாச்சும் நமக்கு வந்து வளர்ந்து வரும். போடும்போதே ஒரே விதை போட்டிங்கனாக்கா அது எல்லாமே வந்துட்டு ஈல்டு கொடுக்குமானா கொடுக்காது. ஒரு சில இதெல்லாம் வந்து வாடி போயிடும். நாங்கள் ஒரு 4 விதை போட்டோம், அதில் 2 விதை பார்த்தீங்கன்னா சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தாமரை விதை வளர்த்துட்டு நாங்கள் கீழே ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கோம். ஃபிஷ் டேங்க்ல பார்த்தீங்கன்னாக்கா மீன் குட்டி போடுது அப்படின்னா அது பெரிய மீன்லாம் சாப்பிடும்பொழுது அந்த குட்டியெல்லாம் நம்மளால் வளர்க்க முடியாது. அந்த சின்ன குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இதில் விட்டுருவோம். ஆல்ரெடி எங்களுக்கு வந்துட்டு மீன் குட்டி போட்டிருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து நான் இதில் விடும்போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அதுக்காக தான் இந்த தொட்டியில் வந்து நம்ம தாமரை செடி வச்சுருக்கோம். அப்படி இல்லை நீங்கள் தாமரை செடி அழகுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா கூட அதில் நீங்கள் மீன் தான் விடணும். ஏன்னா வந்துட்டு கொசு வந்துட்டு முட்டை போட்டுடும். அதனால வந்து கார்பரேஷன்லேருந்து வந்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று, இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு என்னோடய ஃபேவரட் பிளான்ட்டுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச செடி தான். பெருமாளுக்கு பிடிச்ச ரொம்ப வாசமான, திருப்பதியில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க செண்பக மரம். ஆனால் நம்ம வந்து மாடியில் வந்து செண்பக மரம் வளர்க்க முடியாது. அதனால வந்துட்டு இப்போ வந்துட்டு சின்ன செடியிலே பூக்கிற போல் நமக்கு வந்துட்டு ஹைப்ரிட் வெரைட்டியும் கிடைக்குது. அது வந்து நான் இந்த செடி இந்த தோட்டத்து மொத்தத்துலேயும் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னாக்கா அது இந்த ஒரு செடி தாங்க. இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து கும்காட்டு, இதெல்லாம் நம்மளால் வந்துட்டு பதியம் போட்டு வந்துட்டு வளர்க்கக்கூடிய செடி கிடையாதுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான வெரைட்டி. இது வந்துட்டு பதியம் போட்டெல்லாம் வளர்க்க முடியாது. அந்த மாதிரி கஷ்டமான வெரைட்டி மட்டும்தான் நான் வந்துட்டு காசு கொடுத்து வாங்குவேன். இது பாருங்க, இது கும்காட்டு.
இந்த கும்காட்டை பற்றி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வருஷம் முழுக்க வந்து தோட்டத்தில் வந்து பழம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு செடி வாங்கி வைங்க. நீங்கள் எப்போல்லாம் மாடிக்கு வரீங்களோ ஒரு காய் ஒரு பழமாவது கண்டிப்பாக இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு காயாச்சும் இருக்கும். லெமன் டீ குடிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் மாடியில் வளர்க்கணும். இந்த ஒரே ஒரு இந்த காய் பறிச்சுட்டு போய் சுடு தண்ணியில் இதை போட்டு நம்ம அப்படியே குடிச்சோம்னா லெமன் டீயை விட சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இது பழம் பழுக்கிற சீசன், அதனால எல்லாம் பார்த்தீங்கன்னா பழம் பழுத்துட்ருக்கோம், எல்லாமே பழுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னாக்கா மாதுளை பழம். இந்த மாதுளையும் வந்துட்டு நான் காசு கொடுத்து வாங்கலைங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்து போடுற அந்த விதையிலேருந்து வளர்ந்தது தான். நிறைய பேர் சொன்னாங்க இது விதையிலேருந்து வளர்ந்ததுன்னா இந்த மாதிரி காய் வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு வருஷத்துக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா 5 காய் 6 காய் நான் ஒவ்வொரு ஈல்டு வைக்கும் பொழுதும் வைக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு பூ பூக்கும் தான். இதில் வந்து 100 பூ 200 பூ பூக்கும். ஆனால் நான் எல்லாத்தையும் பறித்து போட்டுருவேன். ஏன்னா இது வந்து சின்ன செடி, இது வந்து அவ்வளோ காய் காய்க்க வச்சோம் அப்படின்னாக்கா காய் வந்து பெருக்காது. ரொம்ப குட்டி குட்டியாக வந்துட்டு அது வந்து கசக்கிற போல இருக்கும். நீங்கள் எவ்வளோ பூ பூத்தாலும் அந்த செடிக்கு ஏற்ற வந்து காயை மட்டும்தான் நம்ம வைக்கணும். நான் ஒரு 10 காய் பூ போல் வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 காய் போல் நல்லா காய்ச்சிருக்கு. இது வந்து பிஞ்சு ஆல்ரெடி ஒரு ஈல்டு எடுத்துட்டோம். இது ரெண்டாவது. நம்ம வந்துட்டு செலவில்லாமல் எப்படி வந்துட்டு மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருக்கோம். எப்பயுமே காசு கொடுத்து செலவு பண்ணி தான் மாடி தோட்டணும்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் என்னோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான க்ரோ பேக் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணி தான் வந்துட்டு நான் செடி வளர்க்க ஆரம்பிச்சிருப்பேன். நான் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒரே ஒரு மாடி கிட்டு தான் வாங்கினேன். இன்னொன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட எப்போ காசு வந்துட்டு இருக்கோ அப்போ நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஒரு க்ரோ பேக் தான் ஆரம்பிக்கும் பொழுது நான் வாங்கியிருந்தேன். அது கூட பிரணீத் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான் அப்படின்றதுனால இந்த பேக் வாங்கினோம். இல்லைன்னா நான் இருக்கிறத வச்சே கண்டிப்பாக அப்படியே மெயின்டைன் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்க, நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இதுதாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் புதினா. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இது வந்துட்டு துளசிலேயே பார்த்தீங்கன்னா மின்ட்டு துளசி. இப்போ நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் வந்து தேவைப்படும். ஆனால் நீங்கள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டீங்களோ இல்லை வேறு எதனா வெங்காயம் போல் சாப்பிட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு இலையை எடுத்துட்டு வாயில போட்டு மெண்டிங்கனாக்கா உங்கள் வாய் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மின்ட்டு துளசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த செடியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா தாங்க இருக்கும். ஒரு முறை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா போதும். இது வந்து நான் எந்த தொட்டியில் வாங்கிட்டு வந்து வச்சேன்னு பாருங்க. இந்த தொட்டியிலேருந்து நான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு வாட்டி காசு கொடுத்து வாங்கினோம்னா நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதிவு போட்டு கொடுத்தோம்னா அவங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் பதிவு போடுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நர்சரியில் போய் வாங்கணும்னா அதனோட காசு வந்துட்டு அவ்வளோ அதிகமாக சொல்கிறாங்க. அதனால எங்கள் வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த செடியெல்லாம் நான் கொடுத்து அனுப்புவேன். இது வந்துட்டு நான் பதியம் போட்ட செடி. நான் இது ஆல்ரெடி என்னம்மா வர இருங்க.
இந்த தொட்டியில தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த தொட்டியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அது ஸ்ட்ரென்த்தாக வளர்ந்துச்சானா கிடையாது. இதுல இருந்து நான் அடுத்ததுல வந்து பிடுங்கி வைக்கும் பொழுது தான் அதனோட செடி வந்துட்டு நிறைய ஈல்டு கொடுத்துச்சு. பாருங்க, அவ்வளோ நம்ம டிக்டாக் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த டிக்டாக் போலவே இருக்கும். சும்மா ஒரு 2 சர்க்கரை இல்லைன்னா ஒரே ஒரு வெள்ளை கட்டி வச்சு இந்த 2 இலைய வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அந்த டிக்டாக்கை விட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுவும் நான் பதியம் போட்டது தான், அதே செடி தான், ஆனால் இது நான் பதியம் போட்டது தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு பாருங்க. அதனோட வளர்ச்சியே பாருங்க எப்படி தடமாக வளருதுன்னு சொல்லிட்டு. ஒரு செடி நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அதுலேருந்து நம்ம 10 செடி 20 செடி போல் நம்மளே வந்துட்டு உற்பத்தி செஞ்சுக்கணுங்க. திருப்பி திருப்பி நம்ம வந்துட்டு காசு கொடுத்து போய் வாங்கக்கூடாது. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு எங்கள் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடி நல்லா தாங்க வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் வந்துட்டு வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டோம். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் உதிர்ந்து போச்சு. இந்த செடியோட ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம செடி வளர்த்தோம்னா ஆக்சிஜன் கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த செடியோட ஸ்பெஷல் என்னன்னா, நிறைய இந்த இன்டோர் பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூரிய ஒளி இருந்துச்சுன்னா தான் நம்ம ஆக்சிஜன் கொடுக்கும். ஆனால் இந்த ஜிசி பிளான்ட்டு, ஸ்னேக் பிளான்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டில் கூட நமக்கு ஆக்சிஜன் கொடுக்குங்க. மற்ற பிளான்ட் எதுவுமே வந்து நைட்டில் கொடுக்காது. ஆனால் 24 ஹவர்ஸ் வந்துட்டு பிளான்ட் வந்து ஆக்சிஜன் கொடுக்குதுன்னா இது வந்து லப்பர் பிளான்ட்டு தான். பாரதிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படி, அவருக்கு வந்து லங்ஸில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால நான் இந்த செடி வாங்கி வச்சேன். இது வீட்டுக்குள்ளே தான் இருந்துச்சு. இதுக்காக தான் நான் அவருக்காக தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டு இதை பாருங்க. இந்த செடியெல்லாம் நான் வந்துட்டு வாங்கினதுக்கு காரணமே பாரதி தான். நம்ம வீட்டில் வந்து ஏர் பியூரிஃபையர் வந்துட்டு வச்ச முடியல அப்படின்னா இயற்கையான ஏர் பியூரிஃபையர் வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஸ்னேக் பிளான்ட் தாங்க. இது வந்து வீட்டில் 24 மணி நேரமும் நமக்கு ஆக்சிஜனை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மற்ற செடியை விட நம்ம இன்டோர் பிளான்ட் எவ்வளோ தான் வச்சாலும் அது வந்து சூரிய ஒளி இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஜன் கொடுக்கும். வீட்டிலலாம் கொடுக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஸ்னேக் பிளான்ட்டு தான் வேணும். நீங்கள் ஒரு ஸ்னேக் பிளான்ட்டு ஒரு ஜிசி பிளான்ட்டு வாங்கி வைங்க. சிசி பிளான்ட் வந்துட்டு கொஞ்சம் விலை அதிகங்க. ஆனால் வந்துட்டு ஸ்னேக் பிளான்ட்டு தாராளமாக நம்ம வீட்டில் வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸே கிடையாது. கொஞ்ச நேரம் வெயிலில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வெயிலில் வச்சோம்னாலுமே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட செடியெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அடுத்த வாரம் நான் வந்துட்டு மறுபடியும் மாமா சொன்னேன் இல்லைங்களா, வந்துட்டு தோட்டத்துக்கு வந்து ரோஜா செடி வாங்கிட்டு வர்றதுக்கு ஓசூர் போகிறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன் நான், எதனா ஸ்பெஷல் வெரைட்டி இருந்தால் எனக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்துட்டு அடுத்த வாரம் வந்துட்டு போகிறேன், நான் வந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன புது வெரைட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இன்னொன்று நான் உங்களுக்கு ரொம்ப காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க வேண்டிய முக்கியமான விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை செடிங்க. இந்த பிரண்டை செடியும் நமக்கு மெயின்டெனன்ஸே தேவையே இல்லை. நீங்கள் எங்கன்னா பிரண்டை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இவ்வளோ துண்டு, இந்த சின்ன இவ்வளோ துண்டு இருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா கூட அது பெருசாக வளர்ந்துரும். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கிற ஒரு தட்டை பிரண்டை.
எல்லார்கிட்டையும் தெரிஞ்ச ஒரே பிரண்டை இந்த தட்டை பிரண்டை தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல் வெரைட்டி. இது வந்துட்டு எல்லார் வீட்லேயும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா உருட்டு பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நம்ம நார்மல் பிரண்டையை விட நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி அப்படி இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இதை துவையல் அரைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலியே சுத்தமாக வராதுங்க. இயற்கையாக வந்துட்டு மூட்டு வலிக்கு நிவாரணம் கொடுக்குற ஒரே செடி இதுதான். அப்புறம் பசி இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு சமைச்சு சாப்பிட வேண்டிய பிரண்டை வந்து இந்த உருட்டு பிரண்டை தாங்க. தட்டை பிரண்டையை விட உருட்டு பிரண்டையில் நமக்கு அதிக வந்துட்டு பயன் வந்து இருக்குது. அதனால் இது பாருங்க, இது நான் சொன்னது தான். நான் வந்துட்டு பெருசாக மெனக்கிடாம பாருங்க, ஒரு அரிசி பை, நம்ம மாதம் மாதம் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த பையில தான் இதை வச்சிருக்கேன். காசு கொடுத்து செலவு பண்ணி தான் வைக்கணுன்றது எதுவுமே அவசியம் கிடையாதுங்க. இந்த போல் வச்சிங்க அப்படின்னாக்கா அது பாட்டுக்கு தாராளமாக ஒரு கொடி போல் நட்டு வைங்க. அப்போ தான் வந்து இது ஈஸியாக படரும். கீழே தரையில் வளர்றதை விட கொடி போல் நட்டிங்கனாக்கா தாராளமாக வளர்ந்துரும். சின்னது ஒரே ஒரு துண்டு நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா கூட சரி, இந்த போல் ஒரே ஒரு சின்ன இனுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா தானாகவே இது ஃபுல்லாக வளர்ந்துருங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி தான். இங்கே பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பச்சை மிளகாய் செடி வச்சுருந்தேன். இது நான் வந்துட்டு ஒரு அவசரத்துக்கு தேவை அப்படின்ற போது தான் இங்கே வந்து பறிப்பேன். நான் கடையிலேயே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். சப்போஸ் நம்ம வீட்டில் டக்குன்னு நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்து மாடியில் வந்து பறிச்சுட்டு போவாங்க. புதினா, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், இந்த மாதிரி அப்பப்போ அவசரத்துக்கு தேவைக்கு ஒரு ஒரு காய் நமக்கு வந்து டக்குன்னு பறிச்சுட்டு போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் கீரை என்னை போயிட்டு கண்டிப்பாக கடையில் வாங்கவே மாட்டேன். கீரை வந்து நான் ஒரே கீரையும் கடைய மாட்டேங்க. கீரை எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலைங்க நம்ம செடி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கொத்து பறிப்பேன். நான் வந்து என்னென்ன கீரைன்னு சொல்றேன். முள்ளங்கி கீரை போடுவேன், கண்டிப்பாக வல்லாரைக்கீரை போடுவேன். இங்கே பாருங்க, பாலக்கீரை வச்சிருந்தேன். இது விதைக்காக விட்டுருக்கேன், அதனாலதான் இது இப்படி இருக்கு. பூ வச்சிருக்கு பாருங்க பாலக்கீரை. எல்லா என்னோட ஒவ்வொரு தொட்டிலையுமே ஒவ்வொரு கீரை வந்து கலந்தாப்புல தான் வளர்ந்துருக்கும். நான் கீரைக்குன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்பாக டப்பு வைக்க மாட்டேன். இந்த மாதிரி செடிங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கீரை இருக்கும். இதை வந்துட்டு அப்படியே ஒவ்வொரு கை வந்து நம்ம பறிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து கூட்டு வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் திருப்பி வளர்ந்துருச்சு தான். இங்கே பாருங்க, பொன்னாங்கண்ணி கீரை இருக்கு பாருங்க. இது வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. இது எல்லாத்தையுமே நான் பறிச்சேன்னா எங்கள் 4 பேருக்கு தேவையான கீரை இந்த மாடியிலே கிடச்சிருங்க எங்களுக்கு. இது வந்துட்டு லெமன் கிராஸ். இது நான் யாருன்னா வீட்டுக்கு போகிறதெல்லாம் பறிச்சு பறிச்சு தான் கொடுத்து அனுப்புகிறேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா காடு போல் வளர்ந்துருச்சு. இது பாருங்க, இது வந்துட்டு எனக்கு ஒருத்தவங்க கொடுத்தது தாங்க, ரம்ப இலை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பிரியாணி செய்யும்போது பார்த்தோம்னாக்கா இந்த இலையை பறித்து நம்ம வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டோம் அப்படின்னாக்கா இந்த பட்டை லவங்கம் எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான வாசம் இருக்கும். இதுவும் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான பிளான்ட்டு தாங்க. ஒரு சின்ன சின்ன தொட்டி அப்படி இல்லைன்னா இந்த போல் பிரியாணி டப்பா அந்த போல் எதனா இருந்ததுன்னா கூட நீங்கள் வச்சு நட்டு வச்சிங்கனாக்கா தாராளமாக இது வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க.
இங்கே பாருங்க, குழந்தைங்க இருக்கிற வேண்டிய வீட்டில் எல்லார் வீட்லேயும் வளர்க்க வேண்டியது வெத்தலை செடி தான். நான் வந்துட்டு கண்டிப்பாக வெத்தலை வச்சுருக்கேன், அப்புறம் கற்பூரவள்ளி வச்சுருக்கேன், அப்புறம் துளசி வச்சுருக்கேன். இது மூணுமே எங்களுக்கு தேவையானது தாங்க. சளி பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம இந்த எலுமிச்சை இலை, கற்பூரவள்ளி, அப்புறம் வெத்தலை, இது துளசி, இது எல்லாத்தையுமே கொதிக்க வச்சு நான் ஒரு வா வந்துட்டு கொடுத்தனாலே ரஞ்சன் குடிச்சிருவான். ஆக்சுவலி எனக்கு அந்த வேலை கூட கிடையாது. ஏன்னா ரஞ்சன் வந்து மாடிக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் அவனுக்கு பழகி விட்டுருவோம். அவனே வந்து இதுலேருந்து ஒரு இலையை பறித்து சாப்பிட்டுட்டு போயிடுவான். அதனால வந்துட்டு அவனுக்கு அதிகமாக இந்த குளிர்காலத்தில் கூட சளியே பிடிக்காதீங்க. அவன் எப்பயுமே வந்துட்டு இந்த கற்பூரவள்ளியை சாப்பிட்டுட்டே தான் இருப்பான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பார்த்தோம்னாக்கா இது மனோரஞ்சிதம். இது என்ன பூ பிரணி? இங்கே பாருங்க, அவன் எப்போ வந்தாலும் மாடிக்கு வந்தாலும் எதனா ஒரு இலையை பறித்து சாப்பிட்ருவான். இது வந்து துளசி செடி, அதை தான் பறித்து அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். நம்ம வந்து மெனக்கிட வேண்டியது எதுவுமே கிடையாது. காட்டுங்க, பாருங்க, அவனா பறித்து சாப்பிட்ருவான். அதனால நமக்கு வந்துட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி பழகி விடுங்க. நம்ம வந்து அது கஷ்டப்பட்டு அவருக்கு ஊத்துறதை விட அவனா இந்த மாதிரி பறித்து சாப்பிடும்போது அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா நான் எப்பயும் சொன்னது தான் rose பிளான்ட். அச்சோ இங்கே பாருங்க, இவன் கை காட்டுங்க, இங்கே பாரு அம்மா ரஞ்சி கை காட்டுங்க, இங்கே பாருங்க. அவன் எப்போ மாடிக்கு வந்தாலும் இந்த கும்காட் செடியை பறிச்சிருவாங்க. நான் வந்துட்டு அது புளிப்பாக இருந்தால் கூட அந்த தோலில் இருக்கிற அந்த சிட்ரிக் ஆசிடோட தான் அவன் சாப்பிடுவான். அதை கடிச்சு எப்படியாவது சாப்பிட்ருவான், மூஞ்ச சுழிச்சிக்கிட்டேவாவது சாப்பிட்ருவான். நான் ஏன் அதை தடுக்கிறது இல்லைன்னா, இதில் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்குது. நமக்கு வந்து இந்த பனிக்காலத்தில் வந்துட்டு இந்த சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக கிடையாதுங்க. குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்துட்டு சளி பிடிக்கவே பிடிக்காது. இங்கே பாருங்க, நான் சொன்னேன்னா சொல்லி முடிச்சதுங்காட்டி கடிச்சு சாப்பிட்டான் பாருங்க. அதை எப்படியாச்சும் அவன் முகம் சுழிச்சிக்கிட்டாவது சாப்பிட்ருவான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, இல்லை வேறு எதனா வந்துட்டு செடி வளர்க்குறதுக்கான தகவல் எதனா வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள். இது பாருங்கள், நான் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ஒரே நிமிஷம். இதுதான் நான் வந்துட்டு கொடுக்குற ஃபெர்டிலைசருங்க. நான் இந்த ஃபெர்டிலைசரை தவிர வேறு எதுவுமே கொடுக்க மாட்டேன். இது வந்து மீன் அமிலம். இது வந்து நானாக வந்துட்டு வீட்லேயே தயாரிக்கிறது தான். நான் காசு கொடுத்து இதுக்கு ஃபெர்டிலைசர் வாங்குறது அப்படின்றது கிடையவே கிடையாது. நம்ம மார்க்கெட்டுக்கு சண்டேல மீன் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, அங்கே மீன் க்ளீன் பண்ணி கொடுக்குறவங்க கிட்டேயே நம்ம ஒரு பெரிய டப்பா எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாக்கா அது ஃபுல்லாக போட்டு கொடுத்துருவாங்க. நான் இவ்வளோ பெரிய இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் டப்பா இருக்கும். இந்த 5 லிட்டர் டப்பா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீன் கழுவி வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 1/2 கிலோ வெல்லம் போல் மூடி வச்சுட்டேங்க. அதில் போட்டு கலக்கி நம்ம திறக்கக்கூடாது. மூடி வச்சுட்டு ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து திறந்து பார்த்தோம்னா மீன் அமிலம் தயாராகிடுங்க. நீங்கள் நடுவில் வந்து திறந்தீங்கன்னா தான் அதில் வந்து பூச்சி புழுவெல்லாம் வைக்கும். நீங்கள் திறக்காம அப்படியே மூடி டைட்டாக மூடிட்டு லைட்டாக ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு மூடி புளிக்க மட்டும் விட்டுருங்க. நம்மளோட சூப்பரான மீன் அமிலமும் தயாராகிடுங்க.
பாருங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஏன் நான் வந்துட்டு செடி வந்து அதிகமாக வளர்க்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்துட்டு காமன் டெரஸ்ங்க. இது நம்மளோட ப்ரைவேட் டெரஸ் கிடையாது. காமன் டெரஸ் அப்படின்றபோது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வந்துட்டு மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா எல்லாரும் வந்து புழங்குற இடம். நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் இல்லைன்னா எங்களுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, மாடி தோட்டம் வைக்கணும்னு எனக்கும் ரொம்ப நாள் ஆசை தாங்க. ஆனால் இது வந்துட்டு எல்லாரும் யூஸ் பண்ணுற இடம் அப்படின்றதுனால ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் நான் வந்து எனக்கு தேவையான பொருட்கள் என்னென்னவோ அதையாச்சும் நம்ம இங்கே வளர்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இதை நான் வச்சுருக்கேன். நாங்கள் வந்துட்டு தனியாக வீடு கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட டெரஸ் கார்டன் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்துட்டு விவசாயம் பண்ணதே வளர்ந்தவங்க. அதனால் என்னால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு செடி வளர்க்குறதுன்றது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நமக்கு தேவையான பொருளை டக்குன்னு வந்து நம்ம மாடியில் பறித்து எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது பாருங்க, நேற்று பிரணீத் பிரியாணி செய்யும்போது அவன் தாங்க இங்கே மேலே வந்து அவனுக்கு தேவையான இலையை எல்லாத்தையும் புதினா இலை பறிச்சுட்டு போயிட்டான். நம்ம வந்துட்டு கடையில் வாங்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. டக்குன்னு ஒரு பொருள் தேவைன்னா நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்காம நம்ம மாடியில் வந்து பறிச்சுட்டு போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்தி மல்லி. இது நான் விதை போட்டேன். இதை பிடுங்கி நம்ம வேறு தொட்டியில தான் வைக்கணும். இது வந்து தண்டர் லில்லி, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மழை காலத்தில் மட்டும் பூக்கும். பூத்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மருதாணி இலை வந்துட்டு எங்களுக்கு கீழே வைக்க இடமே இல்லைங்க. அதனால நான் மாடியில் வச்சுருக்கேன். மருதாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கடையில் போய் வாங்கலாம். அப்படி வந்துட்டு நம்ம டக்குன்னு போய் கடையில் வாங்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக தான் இதை வச்சுருக்கேன். என் கைக்கு தேவையான மருதாணி வாரத்துக்கு ஒரு முறை இது கண்டிப்பாக கொடுத்துரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணிக்கிறேன், கேளுங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆல்ரெடி நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு ரோஜா செடியை பராமரிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிராமத்தில் இருந்த விவசாயிங்கிட்டையும் உங்ககிட்ட கேட்டு சொல்லியிருந்தேன். இதுலேயும் எதனா டவுட் பாருங்க, தேனி வந்திருக்கு பாருங்க. நமக்கு வந்து பூச்செடி வச்சோம், காய்கறி செடி வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பூச்செடி வைக்கணும். ஏன்னா தேனி இருந்தால் தான் நமக்கு மகரந்த சேர்க்கை நடக்கும். மகரந்த சேர்க்கை நடந்தால் தான் காய் காய்க்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2-3 ரோஜா செடிக்கு தாங்க நிறைய தேனி வரும் மற்ற செடிங்களை விட. காய்கறி செடியோடு சேர்த்து இந்த மாதிரி பூச்செடியும் வளங்க வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஈவினிங் நம்ம மறுபடியும் மாடி தோட்டத்தில் பார்க்கலாம். வீடியோ இதை பாருங்க, இங்கே வந்து உட்காந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். ஏன்னா அது என்ன கொட்டிடுச்சுன்னா அவ்வளோதான். தேனி கொட்டுச்சுன்னா 3 நாளைக்கு கை வீங்கி போயிடுங்க. அதுக்காக தான் தூரத்துல இருந்தே காமிக்கிறேன் நான். பாய்.
அம்மா, இது என்ன செடிம்மா?
அது பூண்டு.